ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி வாழை இலை கொழுக்கட்டை. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் சுவைக்கு உப்பு போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இது வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும், அதுக்காண்டி ஒரு ஸ்பூன் நெய். இது கூட சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும். நம்ம நிறையா ஊற்றிட்டோம்னா ரொம்ப இதாயிரும். நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து எள் எடுத்து வச்சுருக்கேன். பொரிகடலை 3 ஏலக்காய், அதை பொடி பண்ணிக்கிறணும் தனியாக. இப்போ தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன் அரை கப்பு, அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கிறணும். இது கூட நாட்டு சக்கரை, நான் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு மண்டவெல்லம் பிடிக்கும்னா மண்டவெல்லம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணதையும் போட்டு உருண்டையாக பிடிச்சி வச்சிடணும் கை பொறுக்கிற சூடில். அப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு எடுத்து இந்த மாதிரி நான் இலையில தட்டியிருக்கேன். உங்களுக்கு எதில் தேவையோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை அப்படியே ஒரு உருண்டையாக பிடிச்சிடலாம். உருண்டையாக பிடிச்சி நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்ம வாழை இலை கொழுக்கட்டை ரெடி. நான் வந்து அரிசியில் போட்டு பெரட்டியிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வந்து அரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து பெரட்டி எடுத்திருக்கேன்.